கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் இன்றைய ஆசீர்வாதம் செய்திக்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது அவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தை பெருக பண்ணும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் அவைகள் என்ன என்று சொல்லி இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அதை குறித்து நாம் இப்பொழுது அறிந்திருக்க வேண்டும். நாம் அவ்விதமாக அதை அறிந்து நாம் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமாக. அவைகள் என்று சொல்லப்பட்டவைகள் எவை என்றால், என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது. இங்கே சொல்லப்பட்ட அவைகள் என்று சொல்லப்பட்டது என் போதகத்தை, தேவனுடைய போதகத்தை மறவாதே, மறக்கக்கூடாது. உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது. நம்முடைய இருதயமானது தேவனுடைய கட்டளைகளை காத்து கொள்ள கடவுது.